கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்படி காத்திருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுவார். தேவ நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்க பலவீனத்துல அவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். அவர் தழும்புகளால் நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். உடைந்த உள்ளங்களை தேற்றுகிறவர். அன்றைய வார்த்தை இன்றைக்கும் ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த வார்த்தைகள் நம்மோடு பேசும். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக காத்திருங்க. இன்றைக்கு சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 170வது கீர்த்தனை, என்னுள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என்ற பாடலை நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். என்னோடு இணைந்து பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை என்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் வேளாவண்டை என் உள்ளம் கவரும்.
என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, என் பாவம் போக்கவே ஈட்டியால் குத்துண்டு, ரத்தம் தண்ணீர் வழிந்தோடும் உள்ளம் கவரும் நீர் மரித்த இன்ப குரு சண்டை
நீர் மரித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். உந்தன் மகா இன்ப சத்தம் நான் கேட்டவன், உமதாச்சரிய அன்பை உணர்ந்தவன். எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும், எந்த நான் உம்மை சேர்ந்தவனாயினும், இன்னும் நெருங்கி நான் உம் மண்டை சேர்ந்திட என் உள்ளம் கவரும். சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்தெரியும் உமக்கூழியம் செய்திட. சுத்த கிருபையின் வல்லமையால் என்னை முத்திரியும் உமக்கூழியம் செய்திட. அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன், அத்தனே உம்மில் நல் நம்பிக்கையாயுந்தன், சித்தமே என் சித்தமாக பிழைத்திட என் உள்ளம் கவரும். உந்த நாடிதானில் உறைந்து தனித்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். உந்த நாடிதானில் உறைந்து தனித்து ஓர் மணி நேரம் கழிப்பதே பாக்கியம். என் தேவனே ஆதிநேசமாயும் மூடன், என் தேவனே ஆதிநேசமாயும் மூடன், இன்ப சம்பாஷணை செய்வதே ஆனந்தம் என் உள்ளம் கவரும். அம்பரமரண ஆழி தாண்டும் வரை அறிய முடியா அன்பின் ஆழம் உண்டு. அம்பரமரண ஆழி தாண்டும் வரை அறிய முடியா அன்பின் ஆழம் உண்டு. என் பாரனே உந்தன் அன்பின் ஆழத்தை நான், என் பாரனே உந்தன்
அன்பின் ஆழத்தை நான்
இம்மாயில் கூடிய மட்டும் அறிந்திட என் உள்ளம் கவரும். நீ மாறித்த இன்ப குரு சண்டை இன்னும் நெருங்கிட என் உள்ளம் கவரும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக இருக்கிற நல்ல கண்களை மூடி ஆண்டவர் நோக்கிப்பா ஜெபம் செய்வோம். இம்மட்டும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இந்த தியான வேளையில எங்களோடு நீர் பேசும் சுவாமி. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் பேசும். எந்த எதிர்பார்ப்புகள் என்ன, அவருடைய ஜெப விண்ணப்பங்கள், அவருடைய இருதயத்திலும் உள்ளந்திரியங்களும் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவருடைய குடும்ப சூழல் என்ன, அவருடைய தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், வேலை ஸ்தலத்தில் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இந்த தியான வேளையில உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க, அவர்களுக்கு ஆலோசனை தாங்க, அவர்களை வழி நடத்துங்க, கரம் பிடித்து நடத்துங்கப்பா, கரம் பிடித்து தூக்குங்க. இனி வாழ்வே இல்லை, இனி நன்மையே பிறக்காது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை வாழ்வுண்டு என்ற நம்பிக்கையை இந்த தியான வேளையில நீங்க தாங்க. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேச, உம்முடைய வார்த்தைகளை கொண்டு அவர்களை திடப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் இயேசு சீஷரை பார்த்து சொல்றார். உங்களிடத்துல வருவேன் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். நான் உங்களை விட்டு பிரிந்து போக போகிறேன் என்பதை பலமுறை அவர்களுக்கு இயேசு நினைவுபடுத்தியிருக்கிறார். நான் இந்த உலகத்தில் உங்களோடு நிலையாக இங்கே இருந்து விடுவதற்காக வரல, இந்த உலகத்தை மீட்பதற்காக, பிதாவின் அன்பை வெளிப்படுத்துவதற்காக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டவன் நான். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்வது போல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். இந்த இயேசுவை இந்த உலகத்துல மனுமக்களை மீட்பதற்காக ஜீவ பலியாய் அடிக்கப்பட வேண்டிய ஆளாய் அவருடைய ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்து இந்த மனுமக்களை மீட்பதற்காக அனுப்பப்பட்டவர். அதனாலதான் பவுல் அடிகளார் அவரை குறித்து சொல்லும் பொழுது ரோமர் நிருபம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, நியாயப்பிரமாணத்திற்கு முடிவாக இயேசு அனுப்பப்பட்டார், இயேசு வந்தவர் என்ற ஒரு தெளிவை சபைகளுக்கு எழுதுகிறார்.
இயேசுவே தாம் பிரசங்கம் பண்ணுகின்ற காலத்துல, ஊழியம் செய்த காலத்துல திருச்சபை அவரை எதிர்த்தது. திருச்சபை தலைவர்கள் அவரை பகைத்தார்கள். ஆனால் அவரை மேசியாவாகவோ கிறிஸ்துவாகவோ ஏற்றுக்கொள்ள மனதற்றவர்கள் அவரை புறங்கூற ஆரம்பித்தார்கள், பரிகாசம் பண்ண ஆரம்பித்தார்கள், சபையை விட்டு வெளியே தள்ள ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இயேசு இந்த மலை பிரசங்கத்தில் தெளிவாய் சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அழிக்கிறதுக்கு நான் வரல, அவைகளை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொன்னார். நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனங்களும் மனுமக்களை மீட்பதற்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டும், பலி செலுத்தப்பட வேண்டும். பரிசுத்தமான ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்துட்டார். அதனாலதான் இனி பறவைகளுடைய ரத்தமோ மிருகங்களுடைய ரத்தம் தேவையில்லை. பலி செலுத்துற வழக்கத்தையே நிறுத்தி இயேசுவே ஜீவ பலியாய் மாறினார். அதனால இன்றைக்கு அவரை நம்புகிற விசுவாசிக்கிற ஒருவருக்கும் அநீதி ஏற்படக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம். அதனாலதான் அவருடைய ரத்தத்தை விலைக்கிரயமாய் கொடுத்தார். அதை யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டு அவரது அன்பு செலுத்தின அன்புக்கு பாத்திரமானா இருந்த யோவான் தன்னுடைய நிருபத்தில் அழகாக பதிவு பண்ற 1 யோவான் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னித்து அதனால் ஏற்படுகிற எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பார் என்று. நமக்கு ஏற்படுகிற அநியாயங்கள் ஆண்டவரால் வந்தது அல்ல, நம்முடைய பாவத்தினால் நாம் பெற்றுக்கொண்டது. இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதியை நாம விரும்பி அவனுக்கு அடிமையானது நிமித்தமாய் நன்மை செய்ய வேண்டிய நாம் தீமை செய்கிறோம். பரிசுத்தமாய் இருக்க வேண்டிய நாம் அசுத்தத்திற்குரியவளாய் மாறிப்போம். ஆகவே இந்த மாம்ச இச்சைகள் நம்மை தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரித்திருக்கிறார். பாவத்தின் நிமித்தமா பல அநீதிகள் நடந்துச்சு. என் அன்பு சகோதர சகோதரி, உனக்கு ஏற்பட்ட எல்லா அநியாயத்தை நீக்கணும்னா உன் பாவங்களை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வழியை அமைத்துக் கொடுத்தவர் இயேசு. அதனால்தான் தன் சீஷர்களுக்கு இந்த ஊழியத்தின் அனுபவங்களை சொல்லி தரும் பொழுது அவர்கள் பயந்தார்கள், என்ன நடக்குமோ கலங்கினார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுது. மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். இந்த மூன்று வசனங்களும் மார்க் அழகாக பதிவு பண்றார் இயேசு சொன்ன வார்த்தைகள். அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதப்பாரகராலும் ஆகாதன் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு 3 நாளைக்கு பின்பு உயிர்த்தெழுந்திருக்க வேண்டியது என்று அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார் என்று பார்க்க. இயேசு தன்னுடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலை குறித்து சீஷர்களோடு ஊழியத்தின் பாதையில் அவர்களை தெளிவுபடுத்துகிறார். ஆனாலும் அவர்கள் சோர்ந்து போகிறார். அதனால்தான் இயேசு யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்துல விசுவாசமாயிருங்க, என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். அந்த காரியங்களை சொன்ன இயேசு அவர் கலங்கி பயந்து கொண்டிருக்கிறார்கள். இவரை நம்பி நான் ஊழியத்திற்கு வந்துட்டேன், படகு விட்டுட்டோம், பெற்றோரை விட்டுட்டோம், உடன் பிறந்தவர்களை விட்டுட்டோம், நண்பர்களை விட்டுட்டேன், என்னுடைய கிராமத்தை விட்டுட்டேன். இவரை நம்பி கிராமம் கிராமமா இவர் பின்னாடி வந்து இருக்கிறார். திடீர்னு எங்களை விட்டுட்டு போறேன்றாரு. அடுத்தது நாங்க என்ன செய்ய போகிறோம்? கலக்கம், ஒரு அச்சம். அதனாலதான் இயேசு இவர்களை பார்த்து சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். சோர்ந்து போகாதீங்கப்பா, தைரியமா இருங்க, உங்களோட கூட நான் தான் இருக்கிறேன். நான் விட்டுட்டு போயிடுறோமா இல்லை, திருப்பி வருவேன், நான் மறுபடியும் வருவேன் என்று வாக்களித்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை திக்கற்றவர்களாக விடுகிறார் தேவன் அல்ல. எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. படிப்பு இல்லை, முடியல, படிக்க தொடர முடியல, நிலையான வேலை இன்னும் கிடைக்கல, நிலையான லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, நிலையான வாழ்வு கிடைக்கல, எல்லாமே பாதி பாதியில நிக்குது, என்ன செய்யறது? உன்னுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் சந்திக்கிறவர். அவர் வருவார், உங்களை கரம் பிடித்து நடத்துவார், உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆனால் இயேசு தெளிவா சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் சொன்ன ஒரு வாக்குத்தத்தம், ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று வாக்களித்திருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், உன்னை அறிந்திருக்கிறாரே. நீங்க யாரு? ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை, உங்களை உள்ளங்கையில வரைந்திருக்கிறார், அனுதினமும் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, ஒரு தாய் தன் குழந்தையை மறப்பாலோ, அப்படியே அவர் மறந்துட்டா கூட நான் உன்னை மறக்க மாட்டேன்பா. எவ்வளவு அன்பு, எவ்வளவு ஆறுதல். எல்லாராலும் கைவிடப்பட்ட, எல்லாராலும் எல்லாம் மோசம் போன, இனி என்ன நடக்க போகிறது? யார் எனக்கு உதவி செய்வார்? யார் எங்களுக்கு வழி நடத்துவார்? எப்படி என் பிழைப்பு?
எப்படி என்ன எதிர்காலம்? இப்படி பல நிலைகளில் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. உங்களை அழைத்த ஆண்டவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அதனாலதான் இந்த சீஷர்களை பார்த்து சொன்ன, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் மறுபடியும் வருவேன், போனாலும் மறுபடியும் வருவேன் என்றார். மறுபடியும் வரப்போகிற ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் வருவார். நீங்க எங்க இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க? அதற்கு பல உவமைகளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது லூக்கா எழுதுகிற சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு மனுஷங்கிட்ட 100 ஆடு இருந்துச்சு. 100 ஆடு மேய்த்துட்டு சாயந்தரம் எண்ணி கொண்டிருக்கும் போது மாலை வேளையில, பொழுது சாய்கின்ற வேளையில 99 ஆடு தான் இருக்குது, ஒரு ஆடு இல்லை. ஆனால் அந்த ஒரு ஆட்டை 99 ஆடையும் அப்படியே விட்டுட்டு அந்த ஒரு ஆடை தேடி போகிறார். வழி தவறி போன ஒரு ஆடு, அது வழியில தவறி போச்சா, இல்ல முள்ளுல சிக்கி இருக்கிறதா, துஷ்ட மிருகங்கிட்ட மாட்டி இருக்கிறதா, எங்கே போனது தெரியல. ஆனால் கரிசனையோடு 99 ஆடுகள் இருக்கிறது போதும், அதை திரும்ப பத்திரமா சேர்க்கலாம் என்பதை தவிர்த்து அந்த 99 ஆடை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போய் அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் விடாமுயற்சி. கண்டுபிடிச்ச பிறகு அதை எடுத்து தோள் மேல போட்டு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வந்தான் போட்டு. என் அன்பு சகோதரி சகோதரி, ஒரு வேலை படிப்பு நிமித்தமா, வேலை நிமித்தமா, குடும்ப சூழல் நிமித்தமா பல நிலைகளில் நீங்கள் ஆண்டவர் விட்டு விலகி இருக்கலாம். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். உங்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். என்றைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல அவர் உங்களை பார்க்கிறார். அவரை விட்டு விலகினதுனால ஒருவேளை நீங்கள் படிக்க முடியாம இருக்கலாம், நிலையான வேலை இல்லாம இருக்கலாம், நல்ல குடும்பம் அமையாம இருக்கலாம், நீ எதிர்பார்க்கிறபடி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், நீ எதிர்பார்க்கின்றபடி குடும்பம் அமையாம, சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லை, இப்படி பல குறைபாடுகளோடு யார் எனக்கு உதவி செய்வார்கள், யார் என்னை தேடி வருவாங்க, யார் எனக்கு ஆதரிப்பாங்க, இப்படி பல எதிர்பார்ப்போடு இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் இருக்கிறார், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களை கண்டு பிடித்து தன் தோளில் போட்டு சந்தோஷப்பட வேண்டிய நல்ல மேய்ப்பன் அவர் உங்களை தேடி கொண்டிருக்கிறார். வழி விலகி போன உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். நீ தேவை ஆண்டவருக்கு. உங்களை நேசிக்கிற ஆண்டவர், உங்கள் மீது அன்பு செலுத்துகிற ஆண்டவர், உங்களை மன்னித்து தன் மகனாக மகளாக அரவணைக்கும்படியாக விரும்புகிற ஆண்டவர். இதே லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தோம் என்றால், காணாமல் போன இந்த இளையகுமார் தகப்பனிடத்துல வந்து பரத்துக்கு விரோதம், உமக்கு விரோதமாக பாவம் செய்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கணும்னு வந்தான். ஆனால் அவன் வந்தபொழுது ஓடி போய் கட்டி தழுவி முத்தமிட்டு அவனுக்கு வஸ்திரம் கொடுத்து, மோதிரத்தை கொடுத்து, பாதரட்சியை கொடுத்து, நல்ல விருந்தை உண்டாக்கி நல்ல ஒரு குடும்பம் மகிழ்ச்சியின் குடும்பமாக மாறி போச்சு. நீங்கள் தேவை, உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்.
அதனாலதான் இயேசு நான் உங்களை திக்கற்றவளாக விட நான் வரேன்றேன். அவர் வந்தால் நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். அவர் இருக்கிற இடத்துல சமாதானம், சந்தோஷம், மனநிறைவு உண்டாகும். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும். சோர்ந்து போகாது. விசுவாசம் உள்ளவர்களாக இருங்க. அவர் வரப்போகிறார். நீ ஆயத்தமாவியா? 10 கன்னிகைகள் மணவாளன் வருவார், கல்யாண வீட்டிற்கு நம்மை அழைத்து போவார் என்று 10 கன்னிகைகள் ஆயத்தமா விளக்குகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். பொழுது போச்சு, நடந்து வந்ததுனால களைப்பு, அதனால் அவர்கள் சோர்ந்து போய் தூங்கிட்டாங்க. களைத்து போய் அவர்கள் தங்களையே மறந்து தூங்கி கொண்டிருக்கிறார். மணவாளன் வந்து விட்டார், விழித்தெழுங்க, ஆயத்தமாங்க என்று சொல்ற ஒரு சத்தம் கேட்டார். மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் சொல்றது, அப்படியே அவர்கள் மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம், புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று 5 5 பேரை பிரித்து பார்க்க முடிகிறது. அந்த 25ஆம் அதிகாரம் முதல் 10-15 வசனங்களை வாசித்தால் அது அழகாக போடப்பட்டிருக்கிறது. அந்த 5 கன்னிகைகள் கூடவே எண்ணெயும் கொண்டு வந்துட்டுக்கிறாங்க. 5 கன்னிகைகள் கூட எண்ணெய் எடுத்துன்னு வரல, வந்துருவாரு பார்த்துட்டு போய் நகலாம் அப்படின்ற ஒரு அலட்சியம் அவர்களுக்கு. அதனால எதுவுமே கூட எடுத்துன்னு வரல. ஆனால் 5 பேர் கூட எடுத்துன்னு வந்துட்டாங்க, தூக்கிட்டாங்க. நடு ராத்திரி மணவாளன் வருகிறார் என்ற சத்தம் கேட்குதுன்னு சொல்லி மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது. நடுராத்திரியில இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று என்று போடுது. நடுராத்திரியில ஆண்டவராகிய இயேசு வந்துட்டார், மணவாளன் வந்துட்டார். ஆயத்தமாக இருந்த 5 பேர் மட்டும் அவரோடு போனாங்க. ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நான் உங்களை திக்கற்றவர்களாக விட நான் திரும்பி வருகிறேன்னு சொன்னேன். அவர் வருகை ஆயத்தமாக இருக்கிறவர்கள் அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று வேதம் சொல்லு. அவரை எதிர்கொண்டு போவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேலைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நம்முடைய பிள்ளைகள் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர்களுக்காக நீங்க சொன்னது, கேட்ட ஒவ்வொருடைய வாழ்வையும் விளக்கேற்றுங்க, இருளை வெளிச்சமாக்குங்க, வாழ்வு கொண்ட அந்த நம்பிக்கையை தாங்க.
கரம் பிடித்து நடத்துங்க சுவாமி. இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் வரத்தையும் வாய்ப்பும் தாங்க. வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திறமையும் தாளங்களை தாங்க. நிலையான வேலை, நல்ல எதிர்காலத்தை அமைத்து தாங்க. நல்ல குடும்பங்களை அமைத்து ஏற்ற துணைவி ஏற்ற துணைவரை கண்டு குடும்பம் அமைய உதவி செய்யுங்க. குடும்ப வாழ்வில் பிள்ளை குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தாங்க. குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷத்தை தாங்க. பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதரர் உறவுகளை புதுப்பிங்க. வயதான ஒவ்வொரு சகோதர சகோதரருக்கும் நீங்கள் கூட இருந்து துணையாளராக இருங்க, பாதுகாவலராக இருங்க. அவர்களை கொண்டு குடும்பத்தை கட்டி எழுப்புங்க. குடும்பத்தில் ஒரு குறையில்லாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க சுவாமி. வியாதியின் மத்தியில், பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உங்களுடைய தழும்பேறின கரங்களால் தொடுங்க. இந்த தியான வேளையிலேயே ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் சுகம் பெறட்டும். இந்த ஜெப வேளையில ஒரு அற்புதத்தை ஒரு சரீரத்தில் வைங்க. ஒரு அற்புதத்தை செய்து அருளுவீராக. செயலிழந்திருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கட்டும். உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தினால மாற்றுங்க. இந்த நாளின் தேவைகளை சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.